வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளத்தைச் சேர்ந்த மாப்பிள்ளைக்கு இடையன்குடி அருகே உள்ள கடக்குளம் என்ற சிற்றூரில் நல்மேய்ப்பர் ஆலயத்தில் வைத்து நடைபெற்ற திருமண ஆராதனை விழாவை பற்றித்தான் இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். நாம் இப்போது இருப்பது இடையன்குடி அருகே உள்ள கடக்குளம் என்ற ஒரு சிற்றூர். கூடன்குளம் பிரசன்னகுமார் சந்திரா தம்பதிகளின் மகனும் கூடன்குளம் பஞ்சாயத்து தலைவி வின்சி மணியரசு அவர்களின் சகோதரனுமான திரு ஆண்ட்ரூஸ் அவர்களுக்கும், தூத்துக்குடி மாவட்டம் இடையன்குடி அருகே உள்ள கடக்குளம் என்ற ஊரில் உள்ள ஞான ஸ்டீபன் மற்றும் மரிய ஜெசிகலா டீச்சர் ஆகியோரின் அன்பு மகள் திருவளர் செல்வி ஸ்டெர்லிங் வர்ஷா அவர்களுக்கும் கடந்த இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பதினோரு முப்பது மணி அளவில் கடக்குளம் சிஎஸ்ஐ நல்மேய்ப்பர் ஆலயத்தில் வைத்து திருமண ஆராதனை நடைபெற்றது. அந்த ஆராதனையைத்தான் பார்ப்போம். இப்போது நான் பார்த்து கொண்டிருப்பது சிஎஸ்ஐ ஆலயம், கடக்குளம் ஊரில் உள்ள ஆலயம். ஏற்கனவே நாம் வந்தபோது காலை உணவாக இட்லி, கேசரி மற்றும் உளுந்த வடை தந்து உபசரித்தார்கள். தொடர்ந்து ஆராதனை விழா நடைபெற இருக்கிறது. இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயிலின் பின்புறம் உள்ள கடக்குளம், அதாவது ஒரு அருமையான குளம். இந்த குளத்தின் பெயரால் இந்த ஊர் அழைக்கப்படுகிறது என்று நினைக்கின்றோம். அருமையான ஒரு சிற்றூர். இங்கே ஒரு ஆர்சி சர்ச்சும் சிஎஸ்ஐ சர்ச்சும் உள்ளது. குட்டம் ரோடில் இந்த ஊர் அமைந்துள்ளது. கீழ்ப்புறம் சாப்பாடு வைப்பதற்கு வசதியாகவும் முதல் மாடியில் ஆலயமாகவும் அருமையாக அமைக்கப்பட்டுள்ளது. ஆலயத்திற்கு முன்பதாக மணமக்களை வாழ்த்தி திருமண வாழ்த்து பேனர்கள் மணமகள் வீட்டு சார்பில் வைக்கப்பட்டிருந்தது. அருமையான சிறிய ஆலயம்தான், அருமையாக இருந்தது. இப்போது வந்து கொண்டிருப்பவர்கள் நமது கூடன்குளம் பிரபா ஸ்டோர் உரிமையாளர்கள். இன்னும் சில நிமிடங்களில் மாப்பிள்ளையும் பொண்ணும் இந்த ஆலயத்திற்கு வந்து விடுவார்கள். ஆலயத்திற்குள் கேமரா அலௌடு இல்லை என்பதால் நாம் ஆலயத்திற்கு வெளியதாக நின்றே சிறிய அளவில் ஃபோட்டோ எடுத்தோம். ஆகவே பெண்ணின் முகத்தை பார்க்க வேண்டுமென்றால் கடைசி வரை இந்த வீடியோவை பாருங்கள், அப்போதுதான் உங்களுக்கு தெளிவாக தெரியும் என்று நினைக்கின்றேன். இதோ மாப்பிள்ளையின் கார் பேண்ட் வாத்தியம் முழங்க வந்து கொண்டிருக்கின்றது.
இப்போது புது மாப்பிள்ளை ஆண்ட்ரூஸ் அவர்கள் காரை விட்டு இறங்கி தனது குடும்பத்தாரோடு ஆலயத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து மணமகள் வர்ஷா அவர்கள் அடுத்த காரில் இப்போது வந்து ஆலயத்திற்குள் செல்வார்கள். உடனடியாக திருமண ஆராதனை நடைபெறும். இதோ மணமகளும் வந்துவிட்டார்கள். இப்போது மணமகன் ஆலயத்திற்கு உள்ளே மணமகனுக்காக இருக்கும் இருக்கையில் அமர்ந்திருக்க மணமகள் ஆலய இரண்டாம் மணி அடிக்க ஆலய ஆராதனை பாடலோடு நடந்து மணமகன் அருகில் வந்து அமர்வார்கள். மணமகளின் முகத்தை மறைக்கும் விதமாக சிறிய ஆடை போத்தியிருப்பதால் முகம் தெளிவாக தெரியவில்லை தற்போது. இப்போது மழையும் காற்றுமாக அடித்து கொண்டிருக்கின்றது வெளியே. தொடர்ந்து கடகுளம் சிஎஸ்ஐ குருவானவர் மணப்பெண் மற்றும் மணமகன் இருவரிடம் அவரின் சம்மதத்தை திருமணத்திற்காக கேட்கிறார். அதை கேட்டு உறுதிமொழி வாங்கிய பின்பு மணமகளின் தகப்பனாரை அழைத்து திருமண தாலியை பெற்றுக்கொண்டு அதை ஆசீர்வாதம் செய்ய செல்ல இருக்கின்றார். இனி தொடர்ந்து இசையோடு இந்த திருமண விழாவை பாருங்கள்.
திருமணமாம் திருமணம் புதுமணமாய் நறுமணம், இருமணமும் ஒரு மனமாய் இணையும் இந்த மகிழ்மணம்.
திருமணமாம் திருமணம் புதுமணமாய் நறுமணம், இருமணமும் ஒரு மணமாய் இணையும் இந்த மகிழ்மணம்.
திரு
இப்போது மணமகன் மணமகளின் கழுத்தில் தாலி கட்டும் வைபவம் நடைபெறுகிறது. வெளியே வெடிவெடித்து அதை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். நாமும் புதுமண தம்பதியினரை வாழ்த்துவோம். கடகுளம் வர்ஷாவும் கூடன்குளம் ஆண்ட்ரூஸும் வாழ்க்கையில் இன்று போல் என்றும் இணை பிரியாமல் வாழ koodal TV சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம்.
தேவனின் நாமத்திலே திருமணம், திருத்துவ தேவனின் நாமத்திலே திருமணம், திருதூதர் கூடி வாழ்த்தும் தேவ பிள்ளையின் திருமணம், திருதூதர் கூடி வாழ்த்தும் தேவ பிள்ளையின் திருமணம்.
இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆலயத்தின் முன்புற பகுதி. அங்கேயும் வாழ்த்த வந்திருந்த விருந்தினர்கள், உறவினர்கள் ஆலய ஆராதனையில் பங்கு கொண்டு மணமக்களை வாழ்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்கள் இருவரும் ஆல்டர் முன்பு காணிக்கையை செலுத்திவிட்டு தங்களது இருக்கைகளில் வந்து அமர்ந்து கொள்கிறார்கள். தொடர்ந்து மணமக்களுக்கான வாழ்த்துரை வழங்கப்படும். வாழ்த்துரையை வழங்க இருக்கும் குருவானவர் நமது கூடன்குளம் குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் அவர்கள். அவர்கள் மணமக்களுக்கு வாழ்த்து கூறி அவர்கள் வாழ்க்கைக்கு வேண்டிய சில அறிவுரைகளை வழங்குவார்கள். இதோ அவர்கள் வாழ்த்துரை வழங்க வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அருமையான அன்பு மணமக்களை நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்கள் துவங்கி இருக்கின்ற இந்த புதிய இல்லற வாழ்க்கை தேவன் அவருடைய பலத்த கரத்தினாலே தெய்வீக நன்மைகளும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாக பூரணமாக பெற்றுக்கொண்ட மகிமையான ஆசீர்வாதமான காலங்களாக அமைந்திட ஆண்டவர் தாமே கிருபை செய்வாராக. இந்த நாளில்.
வாழ்த்துரை வழங்கி கொண்டும் நேரத்தில் மதிய மட்டன் விருந்தானது நடைபெற இருக்கின்றது. அதையும் பாருங்கள். மட்டன் விருந்து மிகவும் அருமையாக இருந்தது. அதோடு பாயாசம் மற்றும் ஐஸ்கிரீம் அருமையாக இருந்தது. இதோ நமது ஆலய பிரதிநிதிகள் திரு ஜெய் அவர்கள் மற்றும் பி எஸ் பி ரத்னசாமி அவர்கள் வாழ்த்த வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதோ சாப்பாடானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாம் ஆலய மேல் மாடியிலிருந்து எடுக்கப்பட்ட வீடியோ. தொடர்ந்து ஆலய ஆராதனை முடிந்தவுடன் ஃபோட்டோகிராஃபர் மற்றும் வீடியோகிராஃபர்களுக்காக ஆலய குருவானவர்கள் இணைந்து அவர்களுக்காக திருமண வாழ்த்து புகைப்படத்தை எடுக்க உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது கடகுளம் குருவானவர் அவர்களும் கூடன்குளம் குருவானவர் அவர்களும் இணைந்து மணமக்களை வாழ்த்தும் காட்சி இதோ பாருங்கள். தொடர்ந்து ஒவ்வொரு உறவினர்களாக புகைப்படம் எடுக்க இருக்கின்றார்கள். இப்போது கடகுளம் ஆலய குருவானவர்கள் அவர்களை ஆசீர்வதிக்கும் காட்சி.
இப்போது மணமக்கள் இருவரும் kadakulam ஆலயத்தில் குருவானவர் முன்னிலையில் திருமண ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு திருமண சர்டிபிகேட்டை வாங்கி செல்வார்கள். இத்துடன் இந்த ஆலய திருமண ஒழுங்கு ஆராதனையானது மிகவும் சிறப்பாக அனைத்து உறவினர்களின் வாழ்த்துதலுடன் நடைபெற்று முடிவடைகிறது. இப்போது புதுமண தம்பதியர் இருவரும் பாலும் பழமும் சாப்பிடுவதற்காக ஆலயத்திலிருந்து வெளியே வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை பேண்டு வாத்தியக்காரர்கள் மிகவும் சிறப்பான உற்சாக வரவேற்போடு வரவேற்று பாலும் பழமும் சாப்பிடுவதற்காக மணப்பெண் வீட்டிற்கு இருவரையும் காரில் ஏற்றி வழி அனுப்பி வைப்பார்கள். அதனைத் தொடர்ந்து இருவரும் பாலும் பழமும் சாப்பிட்டுவிட்டு மணமகள் வீட்டு சார்பில் நடக்கும் வரவேற்பு விழா இதே கோயிலின் பக்கத்து இடத்தில் நடைபெறும். அந்த விழாவிற்கு புதுமண தம்பதியர் இருவரும் ஒரு அரை மணி நேரத்தில் வருகை தர இருக்கின்றார்கள். அப்போது மணமகள் சார்பில் சிறப்பான வரவேற்பு மற்றும் ஆலய சார்பில் வரவேற்பு பாடல்கள் என அனைத்தும் கொண்டாட்டமாக நடைபெறும். நாம் நேரத்தின் காரணமாக அந்த நிகழ்ச்சியை நாம் ஒளிப்பதிவு செய்யவில்லை. ஆனால் இரவு கூடன்குளத்தில் நடைபெற்ற திருமண வரவேற்பு விழாவை அடுத்த வீடியோவில் வெளியிடுகின்றேன். பாருங்கள், மணமக்களை நீங்களும் வாழ்த்துங்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி வழி அனுப்புவர் மணமகனின் தந்தையார் திரு பிரசன்னகுமார் அவர்கள். இதோ அருமையான வரவேற்பு விழாவோடு மணமக்கள் இருவரும் பாலும் பழமும் சாப்பிட மணமகளின் வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். நாமும் அவர்களை வாழ்த்துவோம். என்ன நேயர்களே, இந்த திருமண ஆராதனை வீடியோ மற்றும் வரவேற்பு வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.